வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுக்காக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்னம் மதுசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
துப்பாக்கிச் சூட்டில் பலியான உயிர், முன்னாள் அமைச்சரின் செயலாளர் படுகாயம், இலங்கையில் பயங்கரம். உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய பொருட்களுக்கு தடை, அமைச்சர் அதிரடி அறிவிப்பு. புலிகளை அழித்ததாக கூறும் இராணுவத்தாலையின் சட்டவிரோத மணல் அகழ்வை கட்டுப்படுத்த முடியவில்லை, ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கேள்வி. வடமாகாண ஆசிரியர் சேர்ப்புக்கு கோரப்பட்ட விண்ணப்பங்கள் இடைநிறுத்தம். அரச ஊழியர்களுக்கான ஓய்வூதியம் இம்மாதம் முதல் அதிகரிப்பு. கழுத்தை அறுத்து நகை பறிப்பு, பெண் உயிரிழப்பு. மாணவிகளுக்கான சுகாதார நாப்கின் விநியோகம் தொடர்பில் வெளியான தகவல். எமது கடல் வளத்தை பாதுகாக்க இந்திய வெளிவிவகார அமைச்சு நடவடிக்கை எடுக்க வேண்டும், ஆண்டனி சங்கர் வலியுறுத்து. விடுமுறைக்காக கனடாவிலிருந்து யாழ் வந்த பெண் பலி. 65 பேருடன் திடீரென மூழ்கிய கப்பல், 4 பேர் உயிரிழப்பு, 23 பேர் மீட்பு.
கந்தானையில் இன்று காலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் காயமடைந்து சிகிச்சை பெற்று வந்த நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் படுகாயமடைந்து சமீர மெனகாராவுடன் உடனிருந்து உபாலி குலவர்த்தன் என்பவரை உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கந்தானி பொது சந்தைக்கு அருகில் காரில் இருந்த இருவரை இலக்கு வைத்து மோட்டார் சைக்கிளில் வந்து அடையாளம் தெரியாத இருவர் இன்று காலை குறித்து துப்பாக்கிச் சூட்டை நடத்தியதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த சம்பவத்தில் காயமடைந்த இருவரும் டிராகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அதில் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. மேலும் சம்பவத்தில் காயமடைந்து மற்ற நபர் மறைந்த முன்னாள் அமைச்சர் மங்கள சமரவீரவின் பிரத்தியோக செயலாளராக பணியாற்றிய சமீர மெனகார என்பதும் குறிப்பிடத்தக்கது. துப்பாக்கி சூட்டுக்கான காரணம் இன்னும் வெளியாகவில்லை. தாக்குதல் நடத்தியவர்களை அடையாளம் கண்டு கைது செய்ய விசாரணை முன்னெடுக்கப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய உணவுப் பெட்டிகள் மற்றும் தண்ணீர் போத்தல்கள் உள்ளிட்ட பொருட்களை சந்தைக்கு கொண்டு வருவதை தடுக்க கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என உணவு பாதுகாப்பு அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார்.
சந்தையில் காணப்படும் பிளாஸ்டிக் சார்ந்த பொருட்கள் குறித்து ஆராய்ந்து அறிக்கை சமர்ப்பிக்க வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சு குழு ஒன்றை நியமித்துள்ளது. சிறுவர்களின் ஆரோக்கியத்திற்கு அச்சுறுத்தலாக இருக்கும் இதுபோன்ற பொருட்கள் சந்தைக்கு வருவதை தடுப்பதற்காக வழங்கப்பட்ட பரிந்துரைகளுக்கு அமைய அடுத்த 2 மாதங்களுக்குள் தீர்க்கமான முடிவுகள் எடுக்கப்படும் என்று அமைச்சர் வசந்த சமரசிங்க இன்று கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் தெரிவித்தார். சுடுநீரை பொருத்தமற்ற பிளாஸ்டிக் போத்தல்களுக்குள் ஊற்றுகின்றார்கள். இந்த பொருட்களின் உற்பத்தி குறித்து உலகம் விழிப்புடன் இருந்து வருகின்றது. அவற்றில் உள்ள புற்றுநோய் காரணிகள் குறித்து அவதானத்தை செலுத்தியுள்ளது. சந்தையில் மேற்கொள்ளப்பட்ட சோதனைகளில் கடுமையான ஆபத்தான நிலைமைகள் பதிவாகியுள்ளன. இறக்குமதியாளர்கள் மற்றும் உற்பத்தியாளர்களை அழைத்து அவர்களுக்கு இது தொடர்பான உண்மைகளை விளக்குவோம். நிபுணர்கள் கொண்ட ஒரு குழுவை நியமிக்கப்படும் என தெரிவித்தார்.
புலிகளை அழித்ததாக கூறும் இலங்கை இராணுவம் மற்றும் போலீசாரால் ஏன் சட்டவிரோத மணல் அகழ்வை கட்டுப்படுத்த முடியவில்லை என கரைச்சி பிரதேச சபை தவிசாளர் கேள்வி எழுப்பியுள்ளார்.
கரைச்சி கண்டாவளை பிரதேச செயலகத்தில் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் ஒன்று இடம்பெற்றிருந்தது. குறித்த கூட்டத்தில் ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் மற்றும் தவிசாளர், உபதவிசாளர், அதிகாரிகள், போலீசார், ராணுவத்தினர் மற்றும் பல அமைப்புகள் என பலரும் கலந்து கொண்டனர். குறித்த கலந்துரையாடலில் வனஜீவராசிகளால் திணைக்களத்தின் எல்லைக்குள் உள்ளடக்கப்பட்டு 200 ஏக்கர் வயற்காணிகளை விடுவித்தல் மற்றும் மத்திய வகுப்பு திட்ட காணிகளில் குடியிருக்கும் மக்களுக்கு ஆவணங்கள் வழங்கப்படுவது தொடர்பாக கலந்துரையாடப்பட்டது. ஒருங்கிணைப்பு குழு தலைவர் வனஜீவராசிகள் திணைக்களத்தினரை இது தொடர்பாக கேள்வி எழுப்பிய போது சரியான பதில் வழங்க உயரதிகாரிகள் வருகையின்மை காரணத்தினால் குறித்த விடயம் தொடர்பாக தீர்மானம் எடுக்கப்படவில்லை. மேலும் கூட்டத்தில் பிரதேச சபை உறுப்பினர் ஒருவர் சட்டவிரோத மணல் அகழ்வை கட்டுப்படுத்த வெறுமனே போலீசார் மற்றும் அதிகாரிகள் மாத்திரம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், இல்லை பொதுமக்கள் பொது அமைப்புகள் தான் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கூறினார். இதற்கு பதிலளித்த கரைச்சி பிரதேச சபை தவிசாளர் வேளமகிழ்தன் புலிகளை அளித்ததாக கூறும் இலங்கை ராணுவம் மற்றும் போலீசாரால் ஏன் சட்டவிரோத மணல் அகழ்வை கட்டுப்படுத்த முடியவில்லையா எனவும், பொதுமக்கள் நடவடிக்கை எடுத்தால் சட்டவிரோத மணல் அகழ்வோரால் உயிருக்கே ஆபத்து ஏற்படும் எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
ஆசிரியர் சேவையின் தரம் 3ற்கு பட்டதாரிகளை இணைத்துக் கொள்வதற்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கை மறு அறிவித்தல் வரை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது.
வடக்கு மாகாண பாடசாலைகளில் தமிழ், சிங்கள மற்றும் ஆங்கில மொழி மூல பாடசாலைகளில் நிலவும் ஆசிரிய வெற்றிடங்களுக்கு இலங்கை ஆசிரியர் சேவையின் 3ஆம் வகுப்பு முதலாம் தர பதவிக்கு பட்டதாரிகளை ஆட்சேர்ப்பு செய்வதற்கான திறந்த போட்டி பரீட்சைக்கு விண்ணப்பிக்குமாறு கடந்த 20ஆம் தேதி கோரப்பட்டிருந்தது. இவ்வாறான நிலையில் அமைச்சரவை தீர்மானத்தின் பிரகாரம் வழங்கப்பட்டுள்ள அறிவுறுத்தலை அடிப்படையாக கொண்டு இவ்வாசிரிய ஆட்சேர்ப்பு நடவடிக்கைகளை நிறுத்தி வைக்குமாறு வடக்கு மாகாண ஆளுநர் அறிவுறுத்தலுக்கு அமைய விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கை மறு அறிவித்தல் வரை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக வடக்கு மாகாண பொது சேவை ஆணைக்குழு பதில் செயலாளர் ஏ. அண்டகன் ஜோகநாயகம் தெரிவித்துள்ளார்.
வெள்ளவத்தையில் வீடு வாங்க வேண்டுமா? கோல் ரோட்டிற்கு அருகாமையில் ராயல்டி கன்ஸ்ட்ரக்ஷனால் கட்டப்படும் தொடர் மாடி அடுக்குமுறைகள். முன்பதிவுக்கு இன்றைய முந்துங்கள்.
வரவு செலவு திட்டத்தின் கீழ் அங்கீகரிக்கப்பட்ட ஓய்வூதிய உயர்வு இம்மாதம் முதல் வழங்கப்படும் என்று பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
இதனால் ஓய்வு பெற்று 5 லட்சத்துக்கு மேற்பட்ட அரசு ஊழியர்கள் இந்த உயர்வான ஓய்வூதியத்திற்கு தகுதியானவர்களாக இருக்கின்றார்கள் என அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார். அதிகரித்து வரும் வாழ்க்கை செலவுகளுக்கு மத்தியில் ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்களை ஆதரிப்பதற்கான அரசாங்கத்தின் பரந்த முயற்சியின் ஒரு பகுதியாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
பெண்ணொருவரின் கழுத்தை தாக்கி சங்கிலி அறுக்கப்பட்டதில் குறித்த பெண் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
இந்த சம்பவம் ரத்தினபுரி குருவிட்டு தேவிப்பகல பகுதியில் நேற்று நிகழ்ந்துள்ளது. அடையாளம் தெரியாத ஒரு கும்பல் பெண்ணின் கழுத்தில் தாக்கி அவரது சங்கிலியை அறுத்துவிட்டு தப்பி சென்றுள்ளது. தாக்குதலில் காயமடைந்த பெண் ரத்தினபுரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த பெண் குருவிட்டு தேவிப்பகல பகுதியைச் சேர்ந்த 26 வயதுடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்ய விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது என்று குருவிட்டு போலீசார் தெரிவித்துள்ளனர்.
2025ஆம் ஆண்டில் பாடசாலை மாணவிகளுக்கான சுகாதார நப்கின் வழங்கும் திட்டம் தெரிவு செய்யப்பட்ட வர்த்தக நிறுவனங்களினூடாக மாத்திரமே முன்னெடுக்கப்படும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது.
அதன்படி இலங்கை தர நிர்ணய நிறுவனத்தில் பதிவு செய்யப்பட்ட SLS தர சான்றிதழை பெற்று 4 வர்த்தக நிறுவனங்களிடமிருந்து மட்டுமே இதனை பெற முடியும் என அமைச்சு தெரிவித்துள்ளது. சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் பாடசாலைகளுக்கு சென்று மாணவிகளுக்கு பாதுகாப்பு அணையாடைகளை வழங்கும் என அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இலங்கை எல்லைக்குள் இந்திய மீனவர்களின் படகுகள் வருகை தராமல் பாதுகாக்க வேண்டியது அந்த நாட்டின் வெளிவிவகார அமைச்சரினுடைய கடமை. எனவே இவற்றை கருத்தில் கொண்டு எமது கடல் வளத்தை பாதுகாக்க இந்திய அரசு நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என வடமாகாண கடற்றொழிலாளர் இணையத்தின் மன்னார் மாவட்ட தலைவர் ஆண்டனி சங்கர் தெரிவித்துள்ளார்.
மன்னாரில் உள்ள அலுவலகத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
வடபகுதி மீனவர்களுடைய பிரச்சனையாக முக்கியமாக காணப்படுகிறது. இந்திய இழுவப்படகு சங்கத்தினால் தற்போது ராமேஸ்வரம் நடைபெற்ற அந்த கச்சதீவு மீட்பு என்னும் போராட்டமும், மற்றது இந்திய வெளிவிவகார அமைச்சர் கௌரவ ஜெய்சங்கர் அவர்களால் சொல்லப்பட்ட அத்துமீறி இது வழங்கப்பட்டது, அதை கைப்பற்றுவதற்கான இது தங்களுடைய பழைய அரசாங்கத்தின் பொறுப்பற்ற செயல் என்றும், அவர்களுடைய அரசாங்கத்துடைய வலிமையை காட்டுவதற்காக எங்களுடைய இந்த பிரச்சனையை கையில் எடுத்து அதை கொச்சப்படுத்துவதாக நாங்கள் இதை கருதுகின்றோம். இதற்கான தக்க பதிலடி வந்து எங்களுடைய கடத்தொழில் அமைச்சரால் வழங்கப்பட்டுள்ளது. அந்த அவர் வழங்கிய அதே பதிலடியை நாங்களும் மீண்டும் சொல்லவிருக்கிறோம். ஏனென்றால் எங்களுடைய இந்த பிரச்சனை இந்திய இழுவப்படகு வந்து எங்களுடைய கடவுளை நாசப்படுத்துறதும், மற்றது இந்திய ராமேஸ்வர மீனவ சங்கங்களால் இலங்கைக்கு வந்து அந்த பேச்சுவார்த்தையை மேற்கொள்ள சொல்லுவதும், மற்றும் இன்னும் ஒரு வருஷத்தை கூட்டித்தாங்க நாங்கள் இதை தொழிலை விடுவோம் என்று சட்ட விரோதமாக நிப்பாட்டப்பட்ட தொழில் இந்த தொழில். இதை முற்று முழுதாக நிப்பாட்ட வேண்டும். மற்றது வந்து இலங்கைக்கு வந்து கச்சதீவை வந்து ஒப்பந்த முறையில தரும்போது அதற்கான பல விடயங்களை இலங்கை விட்டு கொடுத்திருக்கிறது. அதாவது பாக்வேயின் மற்ற பகுதிகளில் மீன்பிடியை வந்து பொறுத்து தான் இந்த இடத்தை கொடுத்தது. மற்றது வந்து அவர்களால் சொல்லப்பட்டது வந்து என்னென்றா, இந்தியாவிலே வந்து பாகிஸ்தானுக்கு வந்து தாங்கள் அந்த தண்ணீரை நிறுத்துவது மூலம் அந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்வது போல இலங்கை இந்திய கச்சை ஒப்பந்தத்தை ரத்து செய்ய சொல்லி. ஆனால் இரண்டும் வந்து வேற வேற விடயங்கள். ஒன்று வாழ்வாதாரத்தோடு சம்பந்தப்பட்டது எங்களுடைய பிரச்சனை. அங்கே உள்ளது வந்து என்னன்னா இரண்டு நாட்டுக்கும் இடையில ஏற்பட்ட யுத்தமும் பயங்கரவாத நடவடிக்கையும்.
அது வேற, இது வேற. அப்ப ஒரு வெளிவிவகார அமைச்சருக்கு அதை வந்து கருத்திலே கொண்டு எங்களுடைய பிரச்சனையை எந்த விதத்திலே தீர்வு காணலாம் என்பதை தீர்வு கண்டு எங்களுடைய மீனவர்களுடைய வாழ்வாதாரத்திலே வயிற்றிலே அடிக்க வேண்டாம் என்றும் இவ்வாறான செயற்பாடுகளை வந்து அவர் மேற்கொள்ள வேண்டாம் என்றும் இந்த வேளையிலே அவருடைய அந்த சொற்ப பிரயோகமானது வன்மையாக எங்களுடைய வடபகுதி மீனவர்கள் கண்டிக்கின்றோம். எனவே உங்களுடைய அரசியலுக்கு எங்களுடைய வாழ்வாதார பிரச்சனையை நீங்கள் பாவிக்க வேண்டாம் என்று கேட்பதோடு எங்களுடைய எல்லைக்குள்ளே உங்களுடைய படகுகள் வராமல் நீங்கள் பாதுகாப்பதே ஒரு வெளிவிவகார அமைச்சருக்குரிய செயலாகவும் நாங்கள் கருதுகிறோம்.
கனடாவிலிருந்து விடுமுறைக்காக யாழ்ப்பாணம் வந்திருந்த பெண் வீதி விபத்தில் சிக்கி உயிரிழந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது.
கனடாவில் வசித்து வந்து 59 வயதுடைய பெண் ஒருவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவர் விடுமுறைக்காக யாழ்ப்பாணம் வந்து கொடிகாமம் பகுதியில் தங்கியிருந்த நிலையில் துவிச்சக்கர வண்டியில் வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த போது பின்னால் வந்து டிப்பர் வாகனம் மோதியதில் விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த பெண்ணை அப்பகுதியினர் உடனடியாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அழைத்து சென்ற பின்னர் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பாக கொடிகாமம் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வா உள்ளிட்ட மூவரை பிணையில் விடுதலை செய்ய கம்பஹா மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
மெர்வின் சில்வா சமர்ப்பித்த பிணை மனு இன்று ஹம்பகா மேல் நீதிமன்ற நீதிபதி WKD Wijeratne முன்னிலையில் பரிசீலிக்கப்பட்ட போதே குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இதன்போது மெர்வின் சில்வா, ஜெயந்த கப்ரால் மற்றும் நவீன் வீரக்கோன் ஆகிய 3 பிரதிவாதிகளுக்கு பிணை வழங்கப்பட்டது. குறித்த மூவரும் தலா 2 லட்சம் ரூபாய் ரொக்க பிணையிலும் தலா 50 லட்சம் ரூபாய் பெறுமதியான 5 சரீர பிணைகளிலும் விடுவிக்கப்பட்டுள்ளனர். மேலும் அவர்களுக்கு வெளிநாட்டு பயண தடையும் விதிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் மெர்வின் சில்வா கிருபத்குடி பிரதேசத்தில் உள்ள காணியொன்றிற்கு போலி ஆவணங்களை தயாரித்து பண மோசடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டின் பேரில் பத்திரமுல்லை பிரதேசத்தில் உள்ள அவரது வீட்டில் வைத்து கடந்த மார்ச் மாதம் 5ஆம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவின் கீழ் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் இன்று பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஓடும் பேருந்தின் மிதிப்பலகையில் இருந்து மாணவன் ஒருவர் தவறி கீழே விழுந்த காணொளி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இந்த சம்பவம் குருநாகல் பகுதியில் இன்று நிகழ்ந்துள்ளது. குருநாகலில் தனியார் பேருந்தில் பாடசாலை மாணவர்கள் பயணித்துள்ளனர். பேருந்தில் சன நெரிசல் அதிகமானதால் மாணவர்கள் சிலர் பேருந்தின் மிதிப்பலகையில் நின்று பயணித்துள்ளனர். இவ்வாறு பயணித்துக் கொண்டிருந்த வேளை திடீரென மிதிப்பலகையிலிருந்து மாணவர் ஒருவர் தவறி கீழே விழுந்துள்ளார். இந்த சம்பவம் பேருந்து தரிப்பிடத்திலிருந்து சென்று காரின் டேஷ்போர்ட் கேமராவில் பதிவாகி வெளிவந்துள்ளது. மாணவன் கீழே விழுந்து அதிர்ச்சியூட்டும் காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இந்தோனேஷியாவின் பாலியில் 65 பேரை ஏற்றிச் சென்ற படகு திடீரென மூழ்கியதில் 4 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 23 பேர் மீட்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர்.
கிழக்கு ஜாவாவின் பஞ்சுவாங்கி துறைமுகத்திலிருந்து புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே KMP துணு பிரதாம ஜியா கப்பல் திடீரென மூழ்கியுள்ளது. அதனையடுத்து இந்தோனேசியாவின் தேடல் மற்றும் மீட்பு நிறுவனமான படான் நேஷனல் பென்காரியன் டான் பெர்டோலங்கன் மீட்பு பணிகளில் ஈடுபட்டது. மீட்பு நடவடிக்கைகளில் 4 உயிரிழந்ததுடன் 23 பேர் மீட்கப்பட்டனர் என்று மீட்பு பணியாளர்கள் தெரிவித்தனர். இது தொடர்பில் பஞ்சுவாங்கி காவல்துறை தலைவர் ராமசம்தாமா புத்ரா தெரிவிக்கையில், தப்பி பிழைத்தவர்களில் பலர் கடலில் பல நேரம் செலவிட்ட பிறகு மயக்கமடைந்தனர் என்றார்.
உகந்தை கோயில் வளாகத்தில் தேங்கியுள்ள பிளாஸ்டிக் குப்பை கூளங்களினால் அங்கு காணப்படும் மரைகளுக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது.
அம்பாறை மாவட்டத்தில் தொன்மை வரலாறு கொண்ட உகந்தை முருகன் ஆலய வளாகத்தை சுற்றி அதிகளவான மரைகள் காணப்படுகின்றன. இம்மரைகள் அச்சூழலில் உள்ள புட்கள் மேய்தல் மற்றும் தண்ணீர் தேவைக்காகவும் ஆலய வளாகத்திற்கு வருகை தருகின்றன. எனினும் தற்போது பக்தர்களின் தான் தோன்றித்தனமான செயல்பாட்டினால் ஆலய வளாகத்தை சூழ பிளாஸ்டிக் பொருட்களுடன் குப்பை கூலங்கள் நிறைந்து காணப்படுகின்றன. இந்த குப்பைகள் உரிய முறையில் அகற்றப்படாமையினால் அங்கு வரும் மரைகள் அக்குப்பைகளை உண்பதை அவதானிக்க முடிவதுடன் அவற்றின் உயிருக்கும் இப்பிளாஸ்டிக் பொருட்களினால் அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது. எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இவ்விடயத்தில் உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என பொதுமக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.